இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
யார் வேணும்னாலும் ஒரு கிளாஸ் ரூம்குள்ள ஒரு ஆயுதத்தை எடுத்து வர அளவுக்கு ஓப்பனா அந்த சிஸ்டம் இருந்ததுன்னா அங்க என்ன பாதுகாப்பு இருக்குது? அதே மாதிரி ஒரு நீதி வளாகத்துக்குள்ள ஒரு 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 அருவாளையோ அதையோ எடுத்துட்டு போனா அதுக்கு என்ன பாதுகாப்பு? அதனாலதான் கேள்வி கேட்கிறாங்க. நிச்சயமாக இது கேள்வி கேட்கக்கூடிய சம்பவங்கள் தான், வருத்தம் அளிக்கக்கூடிய சம்பவங்கள் தான். இதற்காக அரசாங்கமும் காவல்துறையும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், விளக்கம் அளிக்க வேண்டும். வருங்காலத்துல இன்னும் கடுமையான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். தனிநபர்களுக்குள்ளே தனிநபர்களுக்குள்ளே ரெண்டு பேரும் வந்து ரெண்டு பேருக்கு ஒரு கோவம் வந்துருச்சு, அவங்க வீட்டுக்குள்ள அவங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு ஆத்திரத்துல ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சாருன்னா அதை போலீஸ்காரங்களால தடுக்க முடியாது. எப்படி தடுக்க முடியும்? தடுக்க முடியாது. அதுவும் தடுக்கணும்னு நான் சொல்லல. ஆனா இது ரெண்டு சம்பவங்களும் எங்க நடந்தது நீங்க பார்க்க வேண்டும். ஒண்ணு வந்து அரசாங்க பள்ளி, இன்னொன்று வந்து நீதி வளாகம். இது ரெண்டுலையும் நடக்கிறது கூட தடுக்கிறதுக்கு அதுக்கு காவல்துறை வந்து அதுக்கு வந்து பாதுகாப்பு போடணும். ஒரு ஃப்ரீயா ஒரு கிளாஸ் ரூம்குள்ள ஒருத்தர் கிளாஸ் ரூம்குள்ளேயோ ஸ்கூல் கேம்பஸ்குள்ளேயோ ஒருத்தர் ஒரு ஆயுதத்தை எடுத்துட்டு போக முடியுமா? ஃப்ரீயா ஒருத்தர் வந்து ஒரு கோர்ட்டு வளாகத்துக்குள்ள ஒரு ஆயுதத்தை எடுத்துட்டு போக முடியுமா? அதுக்கு எங்க செக்கிங் எங்க, அதுக்கு எங்க போலீஸ் பாதுகாப்பு எங்க, அதுக்கு எங்க பிக்கெட் எங்க, அதுக்கு எங்க ஒரு செக்யூரிட்டி? அதுதான் நான் கேள்வி. என்னை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக மக்களுக்கு இத்தகைய சம்பவங்கள் மக்கள் மனதில் அச்சத்தை ஏற்படுத்தும். அந்த அச்சத்தை போக்க வேண்டியது காவல்துறையும் அரசாங்கத்துடைய கடமை. இதுல எனக்கு எந்த விதமான தயக்கம் கிடையாது. இந்த கருத்து சொல்லுவேன்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.